शङ्खभृन्नन्दकी चक्री शार्ङ्गधन्वा गदाधरः रथाङ्गपाणिरक्षोभ्यः सर्वप्रहरणायुधः।
Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 1000வது திருநாமம் சர்வ பிரகரணாயுதகா. இந்த திருநாமத்தை விளக்கும் விதமாக ஒரு கதையை காண்போமா? நிச்சயமாக காண்போம். ஆனா இப்போ இல்ல, இங்க இல்ல. இன்று மாலை 5 மணிக்கு சின்மயானந்தா ஹெரிட்டேஜ் ஹால், சேட்பட் ஹாரிங்டன் ரோடில் உள்ள சின்மயா ஹெரிட்டேஜ் ஹால், அங்கே ஒரு சிறப்பான விழா சகஸ்ரோத்சவம் என்று சங்கரா தொலைக்காட்சியும் கவசம் கனெக்டும் ஏற்பாடு செய்துள்ளார்கள். கவசம் கனெக்ட்ல இவ்வளவு நாள் நாம அனுபவிச்சிருக்கோம், நாம கனெக்ட் ஆக வேண்டாமா? ஆகையினால இன்று மாலை 5 மணிக்கு சேட்பட் சின்மயா ஹெரிட்டேஜ் ஹால், அந்த இடத்துக்கு நீங்களும் வந்து விடுங்கள். சிறப்பான ஒரு நிகழ்ச்சி, பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. உங்களுக்கெல்லாம் மற்றொரு இனிய செய்தியாக சங்கரா தொலைக்காட்சியினர் புத்தக வெளியீட்டு விழாவும் வைத்திருக்கிறார்கள். ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் ஆண்டவன் ஸ்ரீ வராக மகாதேசிகன் அவர் புத்தகத்தை வெளியிட அடியேனின் ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் வில்லூர் சுவாமி வந்து முதல் பிரதியை பெற்றுக்கொள்ளப் போகிறார். இப்படிப்பட்ட சிறப்பு நிகழ்ச்சிகள், மகான்கள் வந்து அருளுரை வழங்க உள்ளார்கள். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு திருநாமத்துக்கு கதை மட்டும் இல்ல, பலஸ்ருதி பார்க்க போறோம். இவ்வளவு நாள் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டோமே, இதற்கு என்ன பலன், பலஸ்ருதிக்கான விளக்கம் எல்லாம் இருக்கிறது. இதை நேர்ல சொல்லணும்னு அடியேனுக்கு ஆசை. ஏன்னா அதை கேட்டு நீங்கள் மகிழ்வதை பார்த்து அடியேன் மகிழ வேண்டும். வாருங்கள், மாலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிகப்பெரிய உலக சாதனை. வாழ்நாளிலே பெருமாளை பற்றி 1000 கதைகள் கேட்பது ஒரு வரம். இவையெல்லாம் நமக்கு கொடுத்த டாக்டர் உ.வே. வெங்கடேஷ் அவர்களுக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டாமா? 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் ஆரம்பித்த இந்த இடையில்லா தெய்வீக பயணத்தின் நிறைவு நாமம், நிறைவு கதையை கேட்க வாருங்கள். பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் விழா நாயகனை கொண்டாட வாருங்கள். 1000 நாமங்கள் 1000 கதைகள் சகஸ்ரோத்சவம். இந்நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்கான இலவச அனுமதி சீட்டினை ஸ்ரீ சங்கரா டிவியின் அண்ணா நகர் அலுவலகம் மற்றும் கவசம் கனெக்டின் சேத்பெட் அலுவலகத்திலிருந்து பெற்றுக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகம் முழுவதும் இருக்கும் Kavasam Konnect நேயர்களுக்கு ஒரு நற்செய்தி. உங்கள் அபிமான 1000 நாமங்கள் 1000 கதைகள் தனது நிறைவு கட்டத்தை நோக்கி செல்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் டாக்டர் உவே வெங்கடேஷ் அவர்களுக்கு நீங்கள் உங்கள் வாழ்த்தை தெரிவிக்க வேண்டுமா? 9677761352 என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் வீடியோவை அனுப்புங்கள். மற்றும் 1000 நாமங்கள் 1000 கதைகள் சகஸ்ரோத்சவம் நிகழ்ச்சியை நேரில் காண டிசம்பர் 14ஆம் தேதி மாலை 5 மணிக்கு சின்மயா ஹெரிட்டேஜ் சென்டர் சென்னைக்கு வாங்க. இலவச அனுமதி சீட்டுகளை பெற்றுக்கொள்ள கீழ்கண்ட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.